தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆட்சியை பிடிக்கிறது தவெக, ஆட்சியை பிடிக்கிறது தவெக என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தை கடந்த பிப்ரவரி மாதம் தளபதி விஜய் ஆரம்பித்தார். பின்பு கட்சி கொடியினை அறிமுகப்படுத்தினார். பின்பு கட்சி மாநாட்டை அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி விக்கிரவாண்டியில் நடத்தி கொள்கையை பிரகடனம் செய்தார். அதன் பின்பு கட்சி பொறுப்பாளர்களை நியமிக்க திட்டமிட்டுள்ளார். அது பரிசீலனை செய்யப்பட்டு வருகிறது. தீவிர அரசியலில் தளபதி விஜய் இறங்கியுள்ளார். தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றி கழகத்தின் அலை வீசுகிறது என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு அலை வீசுகிறது. இளைஞர்கள், மாணவர்கள், இளம்பெண்கள், பெண்கள் மத்தியில் வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு நல்ல அமோக ஆதரவு இருப்பதாக கூறப்படுகிறது. ஒரு பிரபல பத்திரிகையானது கணித்துள்ளது, மகளிர் வாக்குகள் 70% வாக்குகள் இந்த முறை தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அதாவது தமிழகத்தில் உள்ள மொத்தம் உள்ள மகளிர் வாக்குகளில் 70% வாக்குகளை தமிழக வெற்றி கழகம் பெறும் என்று கூறப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றி கழகம் தனித்து ஆட்சியை பிடிக்கும் என்று அந்த பிரபல பத்திரிகை கணித்துள்ளது. அதேபோன்று இன்னொரு பத்திரிகையானது தமிழக வெற்றி கழகம் திமுகவிற்கு அடுத்தபடியாக 23% வாக்குகளை பெற்று இரண்டாவது இடம் பிடிக்கும் என்று கணித்துள்ளது. அது இப்பொழுதுள்ள நிலவரப்படி 23%, தேர்தல் நேரம் இன்னும் மாறலாம் என்று கூறுகிறது. ஆகவே தமிழக வெற்றி கழகம் 2026இல் ஆட்சியை பிடிப்பது உறுதியாகியுள்ளது. இன்னும் தளபதி விஜய் அவர்கள் தீவிர அரசியலில் ஈடுபடும் பொழுது இன்னும் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி வாய்ப்பு உறுதி செய்யப்படும் என்பது மட்டும் உண்மை.